வாராகி அம்மன் அருள்வாக்கு ஃபோனில் அனைத்து கஷ்டங்கள் தீர, திருமணம், வேலை, தொழிலில் உள்ள தடைகள் விலக, வாழ்வில் வெற்றி பெற வாராகி அம்மன் அருள்வாக்கு ஃபோனில் 8190077666.
வணக்கம் Bakthi ட்ரீம் மேக்கர்ஸ் என்டர்டெயின்மெண்ட் நேயர்களே. என் வீட்டில் என் பொண்ணு கல்யாணம் ஆகலை சாமி, என் பையனுக்கு கல்யாணம் ஆகலை. நல்ல படிப்பு, நல்ல உத்தியோகம், நல்ல ஒரு களஞ்சியமான பசங்க, கல்யாணமே ஆகலை சாமி. செய்யாத parigaram இல்லை, போகாத குருஜி இல்லை, மாந்திரிகவாதி இல்லை, என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் செஞ்சாச்சு. பல பரிகார ஸ்தலங்களுக்கு போய் பிரீத்தி பண்ணியாச்சு. பாருங்கள், மாலையாக எங்கள் வீட்டில் தொங்குது. என்ன பண்ணுறது? parigaram உண்மையாக இருந்து பண்ணி இருந்தாங்கன்னா கல்யாணம் ஆகணும். parigaram உண்மையாக பண்ணியிருந்து கல்யாணம் ஆகலைன்னா எது மிஸ்டேக் சாமி? நாங்கள் எது எல்லாமே கரெக்டாக பண்ணுறோம். எனக்கு நல்ல வேலை கிடைக்கல சாமி, படிப்பு இருக்குது, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம், முன்னாடியே அவங்க கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா இது நாம்கி வாசு இன்டர்வியூ வைக்கிறாங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு பெரிய ஸ்கூலில் தான் படிக்க வைக்கிறோம், படிப்பு வரல சாமி. அப்போது கல்யாணம் ஆகணும், படிப்பு வரணும், நல்ல ஒரு வேலை இருக்கணும். என்னுடைய கட்டி கொடுத்த இடத்துல பொண்ணு வாழலை சாமி, திரும்பி வந்துடுச்சு. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு parigaram, 10 ரூபா parigaram. அனைத்து குருமார்களும் மகாகணம் புரிந்த ஜோதிடர்களும் என்னை மன்னித்து விட வேண்டும். ஏன்னா நாங்கள் 5 தலைமுறையாக அருள்வாக்கில் இருக்கிறோம். எங்களுடைய எள்ளு தாத்தா வைத்திய முதலியார் எங்களுக்கு உணர்த்திய இந்த parigaram, நாங்கள் அதை சாமி முன்னிலையில் வெட்ட வெளிச்சமாக சொல்கிறோம். கல்யாணம் ஆகணும் சொன்னால், பொண்ணுக்கு ஆகணும் சொன்னால், பொண்ணு போய் கடையில் போய் சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வாங்கின்னு வந்து வச்சிடணும் பூஜை ரூமில். வேற ஒன்றுமே வேணாம். கல்லுப்பு வச்சா போதுமா சாமி? விளக்கு ஏற்றி வெளியில் லைட்டு போட்டு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டு ஒரு 3 நாள் பூஜை அறையில் இருந்து அந்த உப்பை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திடலாம். பையனுக்கு அதே மாதிரி தான் சுக்கிர ஓரையில் அந்த உப்பு வாங்கிட்டு வந்து வைக்கணும். இல்லை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு சுக்கிர ஓரையில் பூஜை ரூமில் வைக்கணும். படிப்பு வரல, உப்பு 10 ரூபா உப்பு. எனக்கு வேலை கிடைக்கல, 10 ரூபா உப்பு சுக்கிர ஓரையில். எங்கள் பொண்ணு வந்து வாழலை, அவள் திரும்ப கல்யாணம் பண்ண வீட்டுக்கு போகணும், சந்தோஷமாக இருக்கணும், 10 ரூபா உப்பு. எந்த ஒரு பெரிய விஷயமே கிடையாது.
அந்த 10 ரூபா உப்பை மனம் ஓந்து சுக்கிர ஓரையில் வச்சிங்கன்னா மகாலட்சுமியுடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு தடையும் உடைச்சி, ஏன்னா எல்லா parigaram பண்ணி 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 பரிகாரத்தை செய்து பார்த்து செய்து பார்த்து யூடியூப் எல்லாம் கேட்டு பார்த்து கேட்டு பார்த்து இவன் சொல்றது சரியா அவன் சொல்றது சரியா, இந்த 10 ரூபாய் கல்லுப்பு பண்ணக்கூடிய விஷயங்கள் ஏராளம் ஏராளம் ஏராளம். வீட்டை நீங்க ரொம்ப சுத்தபத்தமா வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்பு Bakthi சிரத்தையா அந்த அந்த ஒரு ஆன்ம தன்மை, ஒரு ஆன்மீகத்துல நம்ம எல்லாம் பண்ணிட்டோம், நம்மளை காப்பாத்துறதுக்கு எதுவுமே இல்லையேங்கிற அந்த அவநம்பிக்கை கூடாது. எதுவும் செய்யாததை இந்த 10 ரூபாய் கல்லுப்பு சுக்கிர ஓரையில பூஜை அறையில வைத்து ஒரு விளக்கு ஏற்றி ஊதுபத்தி பொருத்தி நீங்கள் மனமாற வேண்டுங்கள். நிச்சயமாக உங்கள் மனதிலே புழுங்கி கிடக்கும் மண்டி கிடக்கும் ஒரு விஷயங்கள் நிறைவேறும், கல்யாணம் நடக்கும். நன்றி. நமச்சிவாய வாழ்க.